உரைக்கின்றோம். நற்கதி மோட்சகதி அடைய வேண்டி வருகின்ற ஆன்மாக்கள் எல்லாம் கைலாயத்தை சுற்றி வருவது போல் என்று சிவபெருமான் தன் திருக்கைலாய பணிதனை சூட்சமமாக மாற்றி அமைத்து வந்து அமர்ந்திருக்கின்றாரோ அத்தலத்திலே அத்துணை ஆன்மாக்களும் வலம் வருகின்றன. அவ்வாறு அத்துணை ஆன்மாக்களும் வலம் வருகின்ற பொழுது சிவபெருமான் தன் பணிதனை சித்தனின் கரத்தில் கொடுத்து, சிவபெருமான் ஆற்றுகின்ற பணிதனை சித்தன் கரத்தில் கொடுத்து அப்பணிதனை ஆற்றச் செய்திருக்கின்ற அற்புதமான சூட்சம நிலைதவழும் சபையாகும் பிரபஞ்ச மகாசபை. நாளை நடைபெறும் நிலை என்ன என்னும் நிலைதனை காலத்தினை நிர்ணயிக்கக்கூடிய கால தேவனை கட்டி இழுத்து வந்து அமர வைத்திருக்கின்றான் சிவபெருமான் பிரபஞ்ச மகா சபையிலே என்று உரைப்போம் அகத்தியன். அத்துணை நிகழ்வுகளும் சூட்சமமாய் நிகழ்கின்றன. அங்கு கண்கூடாக காண்கின்றார்கள், ஒவ்வொரு சீடர்களும் காண்கின்றார்கள். இகலோகத்தில் வரும் இடர் இன்னல்களை நீக்குகின்ற அத்தகைய நிலைகளின் மூலமாகவும் தவம் தியானம் போன்ற நிலைகளின் மூலமாகவும் சிவம் ஆற்றும் பணிதனை சித்தன் ஆற்றுகின்ற பணிதனை சூட்சமமாய் காண்கின்றார்கள் தன் சயன காலத்திலும் நினைவு காலங்களிலும் தவ காலங்களிலும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு சித்தனையும் இறைமகா பெருநந்தியும் ஆற்றுகின்ற ஆற்றல் தனை சிவபெருமானாய் ஆற்றும் ஆற்றலை காண்கின்றார்கள் ஒவ்வொரு சீடர்களும் பிரபஞ்சத்திலே என்று அகத்தியன் உரைத்து, இன்னும் ஒரு விஷயமும் பிரபஞ்ச மகா சபையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. எதற்காக இத்துணை ஆற்றல் பிரபஞ்ச மகா சபைக்கு எங்கிருந்து பெறப்பட்டது? இவ்வாற்றல் எவ்வாறு வருகின்றது? கோடான கோடி மாந்தர்கள் ஆங்காங்கு உருண்டு பிறண்டு அழுகின்ற பொழுதும் தீராத வினைகள் எல்லாம் சபை நாடி வருகின்ற பொழுது அகத்தியன் கூறிய ஆசி ஒரு ஆசிதனை கேட்ட பொழுது அத்தகைய இடர் இன்னல் நீங்குகின்றது. நிறைவேறாத காரியங்கள் அனைத்தும் நிறைவேறுகின்றன. எதற்காக எனில் அவனாற்றும் சரணாகதி நிலைக்கு ஏற்றவாறு அவன் பிரபஞ்ச மகா சபையிலே அவன் நிற்கின்ற சரணாகதி நிலைக்கேற்றவாறு அந்நிலை நடைபெறுகின்றது. ஒருபுறம் அது எவ்வாறு நடைபெறுகின்றது? சூட்சமம் நவக்கிரகங்களை ஒரு மனிதன் பிறந்த பிறப்பிலிருந்து அவனுடைய ஜாதக நிலைகள் கணிக்கப்படுகின்றது. அஜாதக நிலைகள் மூலமாக கணிக்கப்பட்ட நிலை நவக்கிரக சஞ்சாரங்களுக்கு ஏற்றவாறு அவனுடைய வாழ்க்கை அமைகின்றது என்பது உண்மை, சாதாரண மாநில நிகழ்வுகளுக்குள் இருக்கின்ற மாநிலர்களுக்கு. ஆனால் இறை ஞானம், இறை பக்தி, இறை தான தர்ம கைங்கரியங்கள் ஆற்றுகின்றவனுக்கும் இறை பிரபஞ்ச மகா சபை நாடி வந்து அமர்ந்து தஞ்சம் அடைந்தவனுக்கும் நவக்கிரகங்கள் எத்தகைய தீங்கையும் ஆற்றாது. அத்துணை கிரகங்களும் நற்கிரகங்களாக சுழன்று வருகின்றன பிரபஞ்சத்தில் மகா சபையில் என்று அகத்தியன் உரை.
ஒரு சொல் கூறினால் சிவம் ஒரு சொல் கூறினால் சிவமகா வாலைச்சித்தன் ஒரு சொல் கூறினால் நவக்கிரகங்கள் கைகட்டி நிற்கின்றன பிரபஞ்ச மகா சபையில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அவ்வாறு நவக்கிரகங்களை கைகட்டி நிற்க வைத்த பிரபஞ்சமகா சபையின் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து அகத்தியன் ஊர்ஜிதமாக வழங்குகின்ற ஒவ்வொரு ஆசியும் அது ஊர்ஜிதப்படுத்தப்படுகின்றன என்று அகத்தியன் உரை. ஆகவே அத்துணை செயல்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்னும் சூட்சமம் இருக்கின்றது. வரும் கால சச்சங்க நிகழ்வுகளிலே அகத்தியன் உரைப்போம். ஒரு சிறு பொறிதனை அகத்தியன் உரைத்து விடுகின்றோம். ஒவ்வொரு மனிதனுடைய காலகட்டங்கள் அவனுடைய ஜாதக நிலைக்கு ஏற்றவாறு அவனுடைய இறப்பு என்பது நிச்சயம். ஒருவன் ஞான நிலை நோக்கி பயணப்பட்டு யுகமாற்ற நிகழ்விற்காக தான தர்ம புண்ணியங்கள் ஆற்றி அவன் ஆற்றுகின்ற புண்ணியத்தின் மூலமாக பல்வேறு சீடர்களை திரட்டி அவன் கலியுகத்திற்காக நன்மை செய்து கொண்டிருக்கின்றான் எனில் அவன் இறப்பும் தள்ளி வைக்கப்படுகின்றது பிரபஞ்ச மகா சபையின் மூலமாக என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
அவன் இறப்பும் தள்ளி வைக்கப்படுகின்றது, அவன் பிறப்பும் தள்ளி வைக்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான். மீறி பிறந்தால், அவன் மாறி பிறந்தால் அவன் சிவத்தின் திருவடியில் தான் பிறக்க வேண்டும் என்ற அருட்கட்டளை கொண்ட ஆசிதனை சிவசூட்சம நூலின் மூலமாக அகத்தியன் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அது எவ்வாறு இறப்பு தள்ளி வைக்கப்படுகின்றது? இறப்பின் நிலையை வழங்குபவன் எங்கு அமர்ந்திருக்கின்றான்? கைலாயத்தில். கைலாயத்திலிருந்து அமர்ந்த சிவன் இங்கு வந்து அமர்ந்து விட்டான் எனில் அவன் எங்கு அமர்ந்திருப்பான்? அவன் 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 எவன்? அவன் எங்கு அமர்ந்திருப்பான்? திரு கைலாய பிரபஞ்ச மகா சபையிலே ஆற்றல் கொண்ட இயல்பு கொடிமரத்தின் அடியில் தவமிருந்து கொண்டிருக்கின்றான். தன்னுடைய கயிற்றினை சித்தன் கரங்களில் வழங்கிவிட்டு தவமிருந்து கொண்டிருக்கின்றான் பிரபஞ்ச மகா சபையில். யாம் கூறுவது சூட்சமம், உணர்ந்து கொள்ளுங்கள். அற்புதமாய் அத்தகைய கயிற்றினை சித்தன் கரத்தில் கொடுத்து அத்தர்மன் அங்கு அமர்ந்திருக்கின்றான் எனில் அவனாற்றும் பணிதனையும் இவனாற்றுகின்றான் என்று கூறுவதில் ஆச்சரியமல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறு அற்புதமாய் இச்சூட்சம நிலையே அங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அவ்வாறு அத்தகைய அருள் சூட்சமங்கள் நிகழும் சபைதனில் நடைபெறும் திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜை அத்துணை நிகழ்வு கொண்ட முக்கிய ஊர்ஜித நிகழ்வு கொண்ட பூஜை என்று அகத்தியன் உரைக்கின்றான். ஆகவே பிரபஞ்சமகா சபையில் நடைபெறும் திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜைதனை ஒருவன் கண்டுவிட்ட பிறகுதான் அவனுக்கு ஆசிகள் வழங்க இயலும் அச்சூட்சம சபைதனில் என்று அகத்தியன் உரைக்கிறான். அவ்வாறு அப்பிரபஞ்ச கோமாதா பூஜைக்கு அத்துணை ஆற்றலும் வந்து அமர்கின்ற பொழுது, சித்தன் சுற்றி வருகின்ற பொழுது, சிவத்தோடு சுற்றி வருகின்ற பொழுது அத்துணை ஆற்றலும் ஆசானின் மூலமாக பகிரப்படுகின்றது சூட்சமமாய் ஆதியிறை சூட்சம நூலின் மூலமாக. ஆகவே அப்பிரபஞ்ச கோமாதா பூஜை என்பது அருளாற்றல் கொண்ட பூஜை என்று அகத்தியன் அறிவித்து ஆற்றல் கொண்ட ஆசிகளை சீடனுக்கும் ஆவருக்கும் வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.